ரிஷபராசி, மிருகசீரட நட்சத்திரம். இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 6 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். இந்த ரிஷபராசியில் 2 பாதங்கள் மட்டும்தான். முழுமையான 7 வருட தசாபுத்தி இருப்புகள் இருந்தால் கூட இதில் 2 பாதங்கள் மட்டும்தான். 6 வருடங்கள் தசாபுத்தி இருப்பாக நான் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் எடுத்துங்க. இந்த 2025 இந்த சனிப்பெயர்ச்சியானது லாபஸ்தானத்துக்கு வருது. உங்களுக்கு ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது, உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் சனி பகவானால் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா அது தசாபுத்தி பாதிப்புகள் தான். இந்த சனிப்பெயர்ச்சியானது ஏதாவது ஒரு மாற்றத்தை தருமா அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லைன்னு அர்த்தம். தசாபுத்தி ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கு. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை இருக்கு இல்லையா, ஒன்று அவயோக தசையாக இருக்கணும். யோக தசையாக இருந்தாலும் அது வந்து 6, 8, 12 மறைஞ்சிருந்து தசை பண்ணணும். அப்படி இல்லைன்னா மறைமுக சுப தொடர்பில் இருந்தாலும் சரியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்காம நிறைய கஷ்டப்படுவீங்க. இது வந்து தசாபுத்தி பாதிப்புகள் தானே தவிர சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது பெருசாக உங்களுக்கு கவலையே கொடுக்காது. 11ஆம் இடத்துல குருவுடைய வீட்டில் வருது. இப்போ குருவுடைய வீடு அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் குரு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த குரு யோகாதிபதியாக இருந்தால் கூட இல்லை அவயோகராக இருந்தால் கூட இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் அல்ல இந்த குரு பகவான். அவரோட வீட்டில் இருக்குது, இது எப்படி இருக்கும்? அவரோட வீட்டில் இருந்தாலும் பார்வை வந்து உங்கள் ராசிக்கு பதியுது, எப்படி இருக்கும்? இது எல்லாமே விட்டுட்டு சனி பகவான் யார்? இந்த ரிஷபராசிக்கு சனி பகவான் யார்? நீங்கள் உங்களோட நட்சத்திரம் வந்து செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாயோட நட்சத்திரத்துக்கு சனி பகவான் நன்மை செய்யாதே அப்படின்னு சொல்லக்கூடாது. சனி பகவான் அப்படிங்கிறது யோகாதிபதினு சொல்லக்கூடியவர், முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் அந்த சனி பகவான். அப்போ யோகத்தை தான் கொடுப்பார், கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். உங்களுக்கு கெடுபலன்கள் வருது அப்படின்னாக்கா தசாபுத்தி பாதிப்புகள். இப்போ தசாபுத்தி ரீதியாக 6 வருஷங்கள் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 6 + 18 24. 24 வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை நடப்பில் வந்துடும் இந்த மிருகசீரட நட்சத்திரக்காரர்களுக்கு என்னோட கணக்குப்படி. இப்போ 16லேருந்து 24 வரைக்கும் எடுத்துப்போம், ராகு தசை நடக்குது. இன்னொரு கிரகத்தையும் நம்ம மென்ஷன் பண்ணி ஆகணும். ராசிக்கு 2ஆம் இடம். இது குரு பயிற்சி பலன்கள் கிடையாது, சனி பயிற்சியோட பலன்கள் மட்டும்தான். இருந்தாலும் ராசிக்கு இந்த பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் பணம் அப்படின்னாவே குரு நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. இருக்கட்டும், தப்பு இல்லை. ஏன்னா 2ஆம் இடத்துக்கு போகுது இல்லையா, அதை நம்ம சொல்லியே ஆகணும். பொதுவாகவே சுபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் திருமணத்துக்கு அவரை தான் நம்ம பார்க்கணும். அவர் எப்படி இருக்காரு, 6, 8, 12 மறையாமல் இருக்காரா? ஒரு பணம் வரணும் அப்படின்னாக்கா குரு பகவான் வந்தால் வந்துருமா, குரு பயிற்சி வந்தால் வந்துருமான்னு அப்படியெல்லாம் நம்ம பார்ப்போம் இல்லையா. குருவுக்கு அதை எடுத்துக்கணும் நம்ம. இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 2.5 வருட காலங்கள் அங்கே இருந்தாலும் குருவுடைய நகர்வுகள் ராசிக்கு 2ஆம் இடத்துல, உடனே சனி பயிற்சி ஆன உடனே குரு பயிற்சி ராசிக்கு 2ஆம் இடத்துல, அதன் பிறகு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு 3ஆம் இடத்துல உச்சம்.
மறைவு தான், ஆனால் உச்சம் பரவாயில்ல, சமபலம் அங்கே. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா 4ஆம் இடத்துக்கு கிட்டத்தட்ட இந்த 2.5 வருஷத்துக்கு 3 கட்டத்துக்கு நம்ம குரு பயிற்சி ஆனால் கூட 2 குரு பயிற்சிகள், இதோடு சேர்த்து 3 குரு பயிற்சிகள் வந்தால் கூட சிறப்புன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா 2 3 உச்சம் 4ஆம் இடம் இதெல்லாம் வந்து சமமாக தான் இருக்குது. அப்போ பொருளாதாரத்தில் உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. படிப்பு ரீதியாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் கிடையாது. ராகு தசையில் இருக்கிறீங்க, எந்த தசையாக இருந்தாலும் சரி, இதுதான் குருவுடைய பொசிஷன். இந்த 2.5 வருஷத்துக்கு இதுதான். தசா புத்தியால் மட்டும்தான் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் கோச்சார ரீதியாக குரு நல்லா இருக்குது. அது அசங்கமானாலும் சரி, வக்கரமானாலும் சரி, இல்லை வக்கரகதியில் வந்தாலும் சரி, இப்போ அதிசார குரு பயிற்சியாக வந்தாலும் சரி, இதை பற்றி அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. சனி பகவானுடைய நகர்வுக்கு 11ஆம் இடத்துல, பாவகிரகம் 11ஆம் இடத்துல இருக்கிறது மிக சிறப்பு. அதுவும் இல்லாத யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் 11ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் உங்கள் நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்லை, உங்கள் ராசிக்கு. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் ராகு தசையில் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல தெளிவாக இருக்கும். இருந்தாலும் ராகு தசை பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் 18 to 24ன்னு வச்சுங்களேன், என்னோட கணக்குப்படி இதில் இருக்கக்கூடிய நபர்கள் லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், லவ் சம்மந்தப்பட்ட நெருக்கடிகள் வரும். இதில் வந்து திருமணம் பண்ணுறது, வீட்டுக்கு அவமானப்படுத்துறது, அப்பா அம்மாவுக்கு ஆப்போசிட்டாக போகிறது, எடுத்தங்கவுத்துன்னு பேசுகிறது எல்லாமே வந்து இந்த காலகட்டங்களில் வரும். இது தசை சரியில்லைன்னா மட்டும் இந்த டைமில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுறீங்க. இப்போ 20 வயசுக்கு மேலே ஒரு வேலை வாய்ப்புக்காக தேடுறீங்கனாக்கா வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான வெளிநாட்டு யோகம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனி, வெளிநாடு சம்மந்தப்பட்ட டாலர் வருமானம் இது எல்லாமே கொடுக்கும். 24 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு திருமண ரீதியாக நீங்கள் முயற்சி பண்ணால் கூட இந்த கடைசியில் 23 24லாம் கொஞ்சம் தடங்களை கொடுக்கும். 24 வயசுக்கு மேலே 40 வயசு வரைக்கும் குரு தசை 16 வருடங்கள். இப்போ அந்த குரு தசை 16 வருடங்களும் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யாத குரு பகவான் அவயோகர், கடுமையான பாவி அப்படின்னு சொல்லலாம், பாவ கிரகம்னு சொல்லலாம். இது யோகத்தை தருமா அவயோகத்தை தருமா? கோச்சார ரீதியாக சிறப்பு, குரு நல்லா இருக்கு, கோச்சார ரீதியாக உங்களை டிஸ்டர்ப் பண்ணல. ஜென்ம ராசியில கூட ஒரு மாதம் தான், அந்த சனி பயிற்சிக்கு பிறகு ஒரு மாதம் தான், பிறகு உடனே வந்து ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் குரு பகவான், சிறப்புன்னு சொல்லிக்கலாம். இப்போ வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு வரேன், எனக்கு சரியான வேலை அமையல, வேலை மாற்றலாம். வேலையில் நெருக்கடிகள் இருந்தால் நெருக்கடிகள் கம்மியாகும். டிஸ்டர்பன்ஸ் நிறைய இருக்கும் உங்களுக்கு வேலை ரீதியாக. இப்போ வந்து ஒரு கடன் வாங்கியிருப்பீங்க, அந்த கடன் கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடன் வந்து நெருக்கடி தான் கொடுக்கும் இந்த டைமில். குருதசை மனப்பதட்டத்தை கொடுக்கணும், மன அழுத்தத்தை கொடுக்கும். அதனால் இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் வேலை அழுத்தங்கள் உண்டு. சகோதர சகோதரிகள் வழியில் கொஞ்சம் பிரச்சனைகள் நெருக்கடிகள் வரும். வேலை வாய்ப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்ட்டு வேலை இல்லை அப்படின்ற பட்சத்தில் வேலை கிடைக்கிறவங்களுக்கு இந்த தசை நல்லா இருந்துச்சுனாக்கா வேலை கிடைச்சிரும். செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். இந்த குரு பயிற்சிக்கு பிறகு குருவுடைய தசையில் குரு வக்ரமாகும் போது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஏற்றத்தை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். ஆனால் உங்களை விட திறமை கம்மியான ஆளாக முன்னுக்கு வருவாங்கனாக்கா அது இந்த குரு தசையில் தான். நீங்கள் அடுத்தவங்களை பார்த்து பொறாம தான் படுவீங்க. நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குது அப்படின்ட்டு நிறைய கஷ்டப்படுவீங்க. குரு தசையில் பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் இருக்கு இல்லையா, 24லேருந்து 34 வரைக்கும் 10 வருடங்கள் என்னோட கணக்குப்படி இது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். திருமண ரீதியாக நிறைய பேர் தடங்கள்லாம் உண்டு. திருமணத்தில் வந்து கொஞ்சம் தடங்களாகி தான் திருமணத்தை கொடுக்கும். ஏன்னா ஜென்ம ராசிக்கு சனியோடைய பார்வை இருக்குது அப்படின்னா திருமணம் தடையாகி தான் திருமணம் நடக்கும். ஒரு சில பேருக்கு வந்து கூடி வரும், ஒரு சில பேருக்கு வந்து அது டக்குன்னு கட் ஆகும். அது மாதிரி இது மாதிரியான அவமானப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளை இந்த குரு தசையில் கொடுக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், இப்போ 34 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, திருமணம் கூடி வருமா அப்படின்னா கண்டிப்பாக கூடி வந்துடும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் இருந்துச்சுனாக்கா எல்லாமே மாறும். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும். குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். குழந்தை பாக்கியத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை யோகாதிபதியோட பார்வை தான். குழந்தைகள் ரீதியாக செலவும் உண்டு, வளர்ச்சிகளும் உண்டு. இந்த நேரங்களில் 34 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் குரு தசை நடக்குது அப்படின்னா இந்த பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் இருக்கு இல்லையா, இது வந்து அந்த அளவுக்கு நன்மை செய்யக்கூடிய இடம் அப்படின்னு சொல்ல முடியாது, அந்த தசைன்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு வேலையில் இருக்கிறீங்க, வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா கவனமாக தேடணும். நிறைய அலைச்சலுக்கு பிறகு தான் அந்த வேலை கிடைக்கும். ஒரு வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாக்கா தடங்களாய் தடங்களாய் தான் கிடைக்கும். அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து. ஏன்னா சனி பகவானுடைய டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, அப்போது கிடைச்சிரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிரும். ஆனால் கிடைக்குமோ கிடைக்காதோ, கிடைக்குமோ கிடைக்காதோ, இந்த மன அழுத்தம் இருக்கு இல்லையா, இது நொடிக்கு நொடி நம்மளை வந்து நிறைய கஷ்டப்பத்தினே இருக்கும். கிடைக்கும்ன்றது அங்கே வெற்றிங்கிறது உறுதியாக இருக்குது, எப்படியும் கிடைச்சிரும், கிடைக்காமலாம் போகாது. அது ஸ்ட்ரகிளாகி கிடைக்கும். அந்த ஸ்ட்ரகிள் அப்படிங்கிற டைம் இதை மட்டும் நம்மளால் தாங்கிக்க முடியாது. இதுதான் மரண வழியாக இருக்கும் இந்த டைமுங்கிறது. எப்படி பார்த்தாலும் கிடைச்சிரும். வெற்றி வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும் உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துரும். குரு தசையிலே இந்த 6 வருஷத்துலேயும் கொஞ்சம் தடங்களானாலும் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. சுயதொழில் செய்கிறீங்களா, நீங்கள் வந்து நீங்கள் செய்கிற வேலையை செஞ்சுட்டே வரலாம், அந்த தொழிலை செஞ்சுட்டே வரலாம். தொழிலை மாற்றுறதோ இல்லை இடத்த மாற்றுறது இல்லை தொழிலுக்காக வளர்ச்சிக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது இந்த 6 வருடத்தில் வேண்டாம். கடைசி 6 வருடத்தில், அதாவது 34 to 40 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்கள் செய்கிற வேலையை செஞ்சுட்டே வரலாம். தொழிலெல்லாம் வேண்டாம், மாற்ற வேண்டாம். முதலீடும் கொஞ்சம் பெருசாக வேண்டாம், அதில் கவனத்தில் எடுத்துங்க. 40 வயசுக்கு மேலே 59 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோக தசை, யோகத்தை செய்யக்கூடிய தசை தான். இந்த ராசிக்கு முதல்ல 9 வருடங்கள் யோகத்தை கொடுத்துரும். பின்னாடி வரக்கூடிய 10 வருடங்கள் யோகத்தை கொடுக்காது. இது வரைக்கும் இப்போ 9 வருடங்கள் முடிஞ்சு அடுத்து 10வது வருடத்தில் நகர போகிறீங்க அப்படின்னாக்கா அந்த சனி தசை 9 வருடம் முடிஞ்சிருக்கு, 10வது வருடத்தில் போயிட்டுருக்கீங்க, இல்லை 12வது வருடம் அப்படி போயிட்டுருக்கு, இன்னும் பேலன்ஸ் வந்து 6 வருஷம் 8 வருஷம் இருக்குது இந்த சனி தசை அப்படின்னாக்கா இந்த டைமில் கொஞ்சம் கவனமாக அடி எடுத்து வைக்கணும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய 7.5 சனி உங்களுக்கு 2.5 வருஷத்துக்கு பிறகு வருதுன்னா அதில் கடுமையான பாதிப்புகளை கொடுத்துரும். இப்போயே எல்லாத்தையும் கரெக்ஷன் பண்ணிக்கணும் நீங்கள். இந்த சனி தசை முதல் 9 வருடத்துக்குள்ளே இருக்கிற அப்படின்னா அடுத்து வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியில் 2.5 வருடங்கள் சிறப்புன்னு எடுத்துக்கலாம். நீங்கள் கண்ணை மூடிட்டு போயிட்டே இருக்கலாம். நல்ல தொழில், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு பிஸ்னஸ்ஸு, அது விவசாயமாக இருந்தாலும் சரி, சுய தொழிலாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். திருப்தியான வாழ்க்கை அமையும். வீட்டில் வந்து சுப விசேஷம் நடக்கிறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, கார் வாங்குறது, வீடு வாங்குறது, ஏதோ ஒரு வகையில் ப்ராப்பர்ட்டி, வண்டி வாகன சேர்க்கை. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு சனி தசை பின்னாடி வரக்கூடிய 10 வருடங்கள் இருக்கு இல்லையா, அந்த 10 வருடங்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்தை பொறுத்து தான் அந்த 10 வருடங்கள் எப்படி நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படின்னு சொல்ல முடியும். 19 வருடமும் கெடுக்குது அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி ராகுவோட சேர்ந்துருக்கும், சூரியனோட போய் அசங்கமாக இருக்கும், இல்லை 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருக்கும். எந்த இடத்துல இருந்தாலும் வக்ரமாக இருக்கும். வக்ரமாக இருந்தாலே அதனோட வலு கம்மி, அப்போ நன்மை செய்யாது. அந்த நன்மை செய்யாத தசை 19 வருடங்களும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். இப்போ நிறைய பேர் வந்து மிருகசீரிட நட்சத்திரம் ராசிக்கு வந்து சனி பகவான் யோகாதிபதி தான், நல்ல யோகா தசை தானே அப்படின்னு சொல்லிக்கலாம். இருக்கிற இடத்த பொறுத்து இது மாதிரியான கிரகங்களோட போயிட்டு ராகுவோடோ கேதுவோடவோ இந்த சனி பகவான் சேர்ந்துச்சுன்னா அதனுடைய காரகத்துவத்தை அதுங்கிட்ட கொடுத்துரும். டோட்டலாக அந்த தசை வந்தால் தான் அது செய்யணும். ராகு தசை வந்தாலோ கேது தசை வந்தாலோ இல்லை சூரியனோட போய் அசங்கமானால் சூரிய தசை வந்தால் தான் இந்த சனியுடைய காரகத்துவத்தை வாங்கி அந்த தசையில் அது செய்யும். அப்போது சனியோட தசை உங்களுக்கு பலன் அளிக்காது. இந்த ராசிக்கு யோகாதிபதியாக இருந்தால் கூட நல்லது செய்ய முடியாத அமைப்பில் இந்த சனி பகவான் மாட்டிக்கும். இந்த சனி தசையும் உங்களுக்கு நன்மை செய்யாது. குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மற்ற கிரகங்கள் மாத கோள்கள் பயிற்சி, எந்த ஒரு பயிற்சியுமே அந்த அளவுக்கு நன்மைகளை கொடுக்காது. குடும்பத்தில் நிறைய குழப்பங்கள், இது மாதிரியான ப்ராப்ளத்தெல்லாம் அதிகமாக கொடுக்கும். கடன் பிரச்சனைகள் இது மாதிரியெல்லாம் கொடுக்கும். 59 வயசுலேருந்து 76 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை, இந்த புதன் தசை ராசிக்கு 2 கூடையவன் தசை. இது வந்து 5ஆம் அதிபதி தசை. உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். சனியோடைய பாதிப்பு கிடையாது. கடன் பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீரும். நோய் நொடி பிரச்சனைகள் இருக்கா, அது எல்லாமே தீர்வு கூறும். வழக்குகள் இருக்கா, அது உங்களுக்கு சாதகமாக அமையும். புதன் தசைங்கிறது சிறப்பு. புதன் தசை அப்படிங்கிறது உங்களை விட உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பசங்க இப்போ வந்து வேலை தேடுறாங்களா, உங்களுக்கு வேலை கிடைக்கும். வீட்டில் வந்து பொருளாதார வளர்ச்சி இந்த நேரங்களை கொடுக்கும். திருமணம் பண்ணி பார்க்கணும்னு நினைப்பீங்க, இப்போ திருமணம் பண்ணி பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியானது 2.5 வருஷத்தில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். மனை வாங்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். இந்த புதன் தசையானது பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களை தீரும். நல்ல ஒரு மனசு உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு வந்து கோயில் கட்டக்கூடிய அமைப்பு, அதாவது பொது தொண்டு, பொது சேவை, இது சம்மந்தமாக நிறைய பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். 76 வயசுக்கு மேலே 83 வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை இந்த கேது பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் தனுசு ராசி, மகரம், கும்பம், மீனம் இந்த 4 வீட்டில் இருந்தால் உடல்நல பாதிப்புகளை கொடுக்கும், நோய் நொடி பிரச்சனைகளை கொடுக்கும். மற்றபடி வேற எங்கே இருந்தாலும் கேது தசை சிறப்பு. கடன் பிரச்சனைகள் எதனா இருந்துச்சுனாக்கா அந்த கடன் பிரச்சனைகள் தீரும். வழக்குகள் எதனா இருந்துச்சுன்னா அதுவும் சாதகமாகும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், புதன் தசைக்கு என்ன சொன்னனோ அத்தனை பலன்களும் நன்மை பலன்கள் அத்தனையும் நடக்கும். அதே புதனோட வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சிங்களா சிறப்பு. அதே இந்த கேது பகவான் அப்படிங்கிறது புதனோட வீட்டில் இருந்துச்சுன்னா சிறப்பு. ஏன்னா புதன் தசைக்கு என்ன மாதிரியான நல்ல ஒரு பலன்களை சொன்னனோ அத்தனை பலன்களும் இந்த கேது தசைக்கு நடக்கும். இந்த கேது பகவான் 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணுச்சுனாக்கா அதே மாதிரி நோய் நொடி இது மாதிரி கொடுக்கும், உடல் நலத்தில் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கவனமாக இருந்துட்டிங்கனாக்கா அந்த பிரச்சனைகள் இருக்காது. 86 வயசுக்கு மேலே 20 வருடங்கள் சுக்கரதசை. சுக்கரதசை இந்த வயதில் வரக்கூடிய சுக்கரதசை உங்களுடைய வாரிசுகளுக்கு தான் செல்லுபடியாகுமே தவிர உங்களுக்கு கிடையாது. இந்த சுக்கரதசையில் உடல் நலத்தை அதிகமாக பாதிக்கும். என்ன மாதிரியான யோகா தசையாக இருந்தால் கூட உடம்புல ஒரு குறையாது வைக்கும், நோய் நொடி பிரச்சனைகளை கொடுக்கும் இந்த டைம். ஏன்னா சின்ன வயசில் வரக்கூடிய சுக்கரதசை அப்படிங்கிறது மனசை பாதிக்கும், பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசை அப்படிங்கிறது உடல் நலத்தை பாதிக்கும். இதில் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைம் அப்படிங்கிறது வாரிசுகளோட வளர்ச்சி சிறப்பு. இந்த வாரிசுகளுக்கு கூட ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இருக்கக்கூடாது, சனி தசை நடக்கக்கூடாது. அப்படி நடந்துச்சுனாக்கா அந்த வாரிசுகளுக்கு இது மாதிரியான பலன்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். பெருசாக உங்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் வராது. நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் வரணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ எதுவும் இல்லாமல் இருந்தால், பசங்க வேலை தேடுறாங்களா அவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு பிஸ்னஸில் இருக்காங்களா அந்த பிஸ்னஸ் வந்து வளர்ச்சி. அதாவது உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஓய்வில் இருக்கலாம், இந்த ஓய்வில் இருக்கக்கூடிய டைம் பசங்களுக்கு வருமானத்தை கொடுத்து வீட்டில் வந்து சந்தோஷமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வீடு கட்டுறது, சுப விசேஷங்கள் நடக்கிறது, இது மாதிரியான அமைப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். எப்படி இருந்தாலும் இந்த சுக்கரதசையில் உங்களுக்கு உடல் நலத்தை கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்பு. உடல் நலத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லைனாக்கா மருத்துவ செலவுகள் அதிகமாக வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது கொடுக்கும். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பார். நன்றி.